பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமா ராஜேஷ் வந்து நேராக ஈஸ்வரி கிட்ட வராங்க. வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏ ராதிகா, என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்னுடைய பொண்ணை வந்து இப்படி தவிக்க விட்டுட்டு உன்னுடைய புருஷன் கூட வந்து நீ குதூகலமாக இருக்கியா? எதுக்காகடி அப்போ என் பொண்ணு வந்து கேஸ் போட்டு என் பொண்ணு ஏன் பக்கம் வந்து விடாம இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க பார், இதுக்கு மேலே உன்னுடைய பச்சை பலிக்காது. என்னுடைய பொண்ணு என்கிட்ட வரணும்னு ஆசைப்படுறா, அவளை நானே கூட்டிட்டு போக போறேன்னு சொன்னதோ ராஜேஷ் நீ பண்றது ரொம்ப தப்பு, நீ வந்து அப்படி பண்ணக்கூடாது. மயு என்னுடைய பொண்ணு, உன்னுடைய பொண்ணா இருக்கிறதுனால தான் இவன் இந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்காளன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. கோபி வந்து இங்க பார் மயு, நீ என்கிட்ட வந்துடு, அவ ரொம்பவே பேட், அவன்கிட்ட தான் நீ போகக்கூடாதுன்னு சொன்னதோ நீங்க யார் அதை சொல்ல, இவர் தான் என்னுடைய டேடி, என் டேடி கூட தான் நான் போவேன், நான் வந்து உங்க கூட வர மாட்டேன், உங்க கூட பேசவும் மாட்டேன், எனக்கு என் டேடி தான் முக்கியம்னு சொல்லிட்டு மயு சொல்றதை கேட்டு ராதிகாவும் கோபியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து இங்க பார், அவன் புள்ள அவன் பேரை தான் சொல்லும், எதுக்காக நீ கோபி போயிட்டு அசிங்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்க, ஒன்றும் தேவை கிடையாது, அவன் கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறானா தாராளமா கூட்டிட்டு போகட்டும் விடுன்னு சொல்றாங்க. அது எப்படி விட முடியும், அவன் ரொம்பவே கெட்டவன், அவன் குடிக்காரன், பொண்ணு ரொம்ப பாவம்னு சொல்றாங்க, அவளுக்கு போகணும்னு ஆசைப்படுறானா அப்ப போகட்டும்னு சொன்னதும் ராதிகா வந்து முடியாத, அவ என் பொண்ணு என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ராதிகா ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.